எவ்வளவு பொண்ணுங்க இருந்தாலும் நான் காதலிச்சது உன்னை மட்டும்தான்.
அதுக்கப்புறம் ஜோசஃப ஒரு வாரத்துக்கு ஆளை காணோம். அவனை பார்க்கும் போதெல்லாம் அழ வச்சேன். இப்போ அவன் காணாம போய் என்ன அழ வச்சிட்டு இருக்கான். மிஸ்யூங்கிற வார்த்தையோட அர்த்தம் எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. என்னோட இளமை ஒரு நதி மாதிரி சுதந்திரமா ஓடிட்டு இருந்தது. ஆனா அவனை பார்த்ததுக்கு அப்புறம் கடல்ல இருக்க நிசப்தம், உஷ்ணம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி காதலுங்கிற அலைகளா என் மனசுல வீச ஆரம்பிச்சது. என் லவ் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தது.
Oh, waiting Naan Romba Naala I miss you, நான் உன்னை கண்ணா I love you சொல்லவே நீயும் வா வா அருகிலே. என் ட்ரீம்ஸ் எல்லாம் நீ வந்து நிறைய, என் ஹார்ட்டேனோ அதை மட்டும் மறைக்க, ரகசியத்தை உன்னிடம் சொல்ல நாளும் பார்த்திட. உன் ஸ்மைல்களும் எனக்காகத்தானே, உன் ஃபீலிங்ஸும் என்னை நினைத்துத்தானே, என் லைஃப் மொத்தம் நீ மட்டும் தானே, அதுவே போதுமே. Oh, waiting Naan Romba Naala I miss you, நான் உன்னை கண்ணா I love you சொல்லவே நீயும் வா வா அருகிலே. நீயும் நான் என்றால் உன்னை சேரும் தூரம் எத்தனை, நானும் நீ என்பேன் எனக்குள்ளே காதல் பந்தம். நீ எங்கே இருந்தாலும் நொடியினில் மடி சேரவா, என் பின்னால் ஒளிந்திருந்து நீ என்னை அல்லவா, என் கண்ணில் உன்னை வைத்து இரவெல்லாம் விழித்தேன் நின்றேன். Oh, waiting Naan Romba Naala I miss you, நான் உன்னை கண்ணா I love you சொல்லவே நீயும் வா வா அருகிலே. ஏதோ சங்கதி உன் நினைவுகளாலே கேட்குதே, ஏனோ என் மனம் என் பேச்சை கேட்க மறுக்குதே. அலை மோதிடும் என் காதல் கரைகள் மீறி போகுதே. என் முன்னே நீ வந்தாய் உன்னை அது தீண்டுமே. என் மூச்சில் நீயே நின்றாய், நீதானே மறுபடி கொன்றாய். Waiting நான் ரொம்ப நாளா, I miss you, நான் என்ன காணா, I love you சொல்லவே நீயும் வா வா அருகே.